நான் என்ன கேட்டேன் அத்தை?
ஏம்மா நீ அழுவாத. எதுக்கு வீட்டுக்கு வந்த பொண்ணை ஏம்மா இப்படி அழுவ வைக்கிற நீ?
நான் ஒண்ணும் கேட்கல அத்தை, ஒரு 50,000 பணம் தான் கேட்டேன் அத்தை. அது நான் கொடுத்து வச்சுதானே இருக்கோம் உங்ககிட்ட. அந்த காசு தானே அத்தை கேட்டேன்.
ஆமா,
கொடுக்க முடியாதும்மா பணம்லாம் இவளுக்கு.
அது நான் ஓவரா பேசுறாங்க.
ஏம்மா அவங்க அப்பா கொடுத்த பணத்தை அவ கேட்குறா, கொடுத்து விடுமா. ஏன் அவ கொடுக்க முடியாது? இதுக்காக சண்டை,
பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், இவளுக்கு கொடுக்க கூடாது பாப்பா.
பாத்தீங்களா அத்தை?
இதுக்காக சண்டைலாம்.
பாத்தீங்களா எவ்வளவு வாய்க்கிலேயே பேசுனா தெரியுமா?
நான் ஒண்ணுமே பேசலம்மா. அவ பணம் கேட்டா பணம் கேட்ட விடு.
என் பேமானி சொல்ல என் புருஷனை ஒண்ணுத்துக்கு உதவாத சொல்ல நீ.
அவ என் புருஷனை சோமாரி அப்படிலாம் அவ பேசினா, அதால நான் பேச வேண்டியது இருந்துச்சு.
பாத்தீங்களா அத்தை? இவ பேசினா அவளே ஒத்துக்கலாம் பாத்தீங்களா? ஏ வாடி, நீ எங்க? நீ அங்க வருவல்ல,
என்ன வந்தா என்ன பண்ணுவ நீ? வரேன் வரேன் வரேன், உன் இடத்துக்கு வரேன், உன் இடத்துக்கு வரேன்டி,
நீ வா, ஏன் இடத்துக்கு வா, உனக்கு இருக்கு. என்ன ஓவரா எகிரிட்டு போற? உன் அப்பா மட்டும் சொத்தாது, ஏன் அப்பா மட்டும் சொத்து தானே? எனக்கு தரத்துக்கு உனக்கு அப்படியே வலிக்குதா? ஓவரா வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்க. என் இடத்துக்கு வா, உனக்கு இருக்கு. அப்பா வச்சுக்கிறேன் உன்னைய.
வரேன் வரேன்.
இரு, எங்க அத்தை வரட்டும். ஓவரா எகிர்ற அப்படியே குத்தன்னா மூக்கு உடஞ்சிரும் பாத்துக்கோ.
ராட்சசி மாதிரி.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இரு, எங்க அத்தை வந்துட்டாங்கல்ல, இரு உனக்கு.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை? என்னம்மா ஏம்மா அழுவ வைக்கிற?
இல்ல என்ன ஓவரா பேசுறாங்க அத்தை. இவங்க எப்படி பேசுறாங்க தெரியுமா?
ஏம்மா அழுவ வைக்கிற? எதுக்கு சத்தம் போடுறீங்க?
அம்மா அவ எப்படி ராட்சசி மாதிரி பேசுறாம்மா.
என்ன
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவ இப்படி பெருமா பேசுனா உன்னை பார்த்துதான் அழுறாம்மா அவ.
வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படி அழுவ வைக்கலாமா?
யார் நான் அழுவுறனா? எவ்வளவு வாய் பேசுனாங்க தெரியுமா அத்தை? நான் என்ன கேட்டேன் அத்தை?
ஏம்மா நீ அழுவாத. எதுக்கு வீட்டுக்கு வந்த பொண்ணை ஏம்மா இப்படி அழுவ வைக்கிற நீ?
நான் ஒண்ணும் கேட்கல அத்தை, ஒரு 50,000 பணம் தான் கேட்டேன் அத்தை. அது நான் கொடுத்து வச்சுதானே இருக்கோம் உங்ககிட்ட. அந்த காசு தானே அத்தை கேட்டேன்.
ஆமா,
கொடுக்க முடியாதும்மா பணம்லாம் இவளுக்கு.
அது நான் ஓவரா பேசுறாங்க.
ஏம்மா அவங்க அப்பா கொடுத்த பணத்தை அவ கேட்குறா, கொடுத்து விடுமா. ஏன் அவ கொடுக்க முடியாது? இதுக்காக சண்டை,
பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், இவளுக்கு கொடுக்க கூடாது பாப்பா.
பாத்தீங்களா அத்தை?
இதுக்காக சண்டைலாம் போடக்கூடாது.
பாத்தீங்களா எவ்வளவு வாய் பேசுறாங்க உங்க முன்னாடி? அப்ப நீங்க இல்லாதப்ப எவ்வளவு பேசிருப்பாங்க. நான் போறேன் அத்தை நானு.
நீ வாமா வாமா அழுவாத, நீ வா, நீ வா,
ஏ ராட்சசி மாதிரி
நீங்க
நான்
ஆடிட்டு நீலி வேஷம், ராட்சசி மாதிரி ஆடிட்டு நீலி வேஷம் போடுறா அவ.
இருக்கும் போது இந்த நிலைமைனா எனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சல
இப்போ
ஏன் அழுகுற?
நீங்க இருக்கீங்க அத்தை.
நான் இருக்கேம்மா, நான் இருக்கிறேன். அண்ணன் பொண்ணுக்கு நான் இருக்கிறேன். நீ ஏன் அழுகுற?
என்ன இருந்தாலும் அத்தை அத்தை தான், உன்ன மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது.
எதுக்கு அழுகு வைக்கிற?
நீலி வேஷம் போடாதடி அத்தைய பார்த்ததும்.
நீ அழுகு வைக்காதம்மா.
யார் நீலி வேஷம் போடுறாங்க?
வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படி அழுகு வைக்கிறிய எதுக்கு? அவங்க அப்பா கொடுத்த பணத்தை
எனக்கு யாரு இருக்காங்க அத்தை? நீங்க இருக்கும் போது எனக்கு இந்த நிலைமை. எனக்கு யாரும் கேட்க ஆள் இல்லைனாலும் பொண்ணு பேசுறாங்க இந்த மாதிரி.
ஏம்மா பேசுற? என்னம்மா பிரச்சனை?
அம்மா அவ எப்படி ராட்சசி மாதிரி பேசினாமா, அவ்வளோ கேவலமா பேசினாமா நம்ம குடும்பத்தை பத்தி. அவ இப்போ நீலி வேஷம் போடுறாமா உன்னை பார்த்துட்டு. நீ நம்பாத, நீ நம்பாதம்மா அவளை.
அத்தை இவனை நம்பாத. இங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. என்ன நீ என்ன பேசிட்டு இருக்க நீ?
உன் அண்ணன் பொண்ணுன்னு நினைச்சு நீ நம்பாத அவளை.
அப்ப நீ
ரொம்ப கொஞ்சம் அமைதியா இரு, கொஞ்சம் அமைதியா இரு. நீ ஏன் அவ திட்டுற? வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் எதுக்கு திட்டுற நீ?
நல்லா கேளுங்க அத்தை, நாக்க புடிங்கிற மாதிரி.
அவ வந்தான்னா அமைதியா இருந்தா பரவாயில்ல, காசு கொடு காசு கொடுன்னா எது காசு கொடுக்கணும் நானு?
அத்தை யாரு காசு அத்தை அது?
அவங்க அப்பா கொடுத்த காசை அவ கேட்குறா.
கேட்டுக்கோ. எவ்வளவு வாய்க்கிலேயே பேசுனா தெரியுமா?
நான் ஒண்ணுமே பேசலம்மா. அவ பணம் கேட்டா பணம் கேட்ட விடு.
என் பேமானி சொல்ல என் புருஷனை ஒண்ணுத்துக்கு உதவாத சொல்ல நீ.
அவ என் புருஷனை சோமாரி அப்படிலாம் அவ பேசினா, அதால நான் பேச வேண்டியது இருந்துச்சு.
பாத்தீங்களா அத்தை? இவ பேசினா அவளே ஒத்துக்கலாம் பாத்தீங்களா?
எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? வீட்டுக்கு வந்தவங்கள ஏன்?
அவ ராட்சசி மாதிரி பேசுறா, அது உங்களுக்கு தெரியல. நீங்க என்னையே பேசுங்க. நீங்க
பாத்தியா யாரும் இல்ல நினைச்சா எங்க அத்தை இருக்காங்களே எனக்கு. என் அத்தை போதும் உனக்கு.
சரி, நீ போய் சமையல் வேலையை பாரு. நீ போய் சமையல் தான்.
போமா, நீ எப்ப அண்ணன் பொண்ணே சொல்லுமா.
என் அண்ணன் பொண்ணை எப்படிம்மா விட்டு கொடுக்க முடியும்?
அவளோட இன்னொரு முகம் தெரியாத அத்தை. நீ எவ்வளவு கொடுமைப்படுத்துற தெரியுமா? நீங்க இல்லைன்னு நினைச்சு ஓவரா பேசின மேல பாத்தீங்களா எவ்வளவு வாய்க்கிழி பேச. நீங்க இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
உன் நிலமை எனக்கு புரியுது. நீ வந்து எதுக்கு நான் இருக்கும்போதே இப்படி பேசுகிற அவளாண்ட, அவ நான் இல்லாத போது நீ என்ன பேசணும்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? நான் வெளியே போயிருந்தா இது மாதிரிலாம் பேசக்கூடாதுமா. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கூடாது.
அம்மா பாத்தியா
நீங்களே எப்படி பேசினா எப்படி அத்தை? எனக்கு யார் எதை சப்போர்ட் பண்ணுவா?
என் பொண்ணையே நீ இப்படி பேசலாமா?
பாத்தியாமா அவ சுயரூபத்தை
என் பொண்ணை இப்படி பேசக்கூடாது.
அத்தா ஒரு நிமிஷம் இருங்க. நீ என்னடி சொல்றது? என் வீட்டுக்கு வருவல, அங்க வச்சுக்கிறாரு. அத்தை நான் நாளைக்கு வருவேன், என் பணத்தை நீங்க எடுத்து வைக்கிறீங்க, தரணும் எனக்கு.
வாய்ப்பில்லை ராஜா.
நீ வாமா, இங்க வா, நீ வா சொல்ற வா, எதுக்கு போற வா.
எதுக்கு நீ அவளை எதுக்கு தொங்குற? அவதான் வேணாம் போன்னு போறாள.
ஏ உனக்கு என்ன?
கம்முனு இரு. ரெண்டு பேரும் இது மாதிரி சண்டை போட்டுக்கிறதுக்கு நான் இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போற கடை வந்திருக்கீங்க. என்ன சண்டை போற கடை வந்திருக்கீங்க?
அவ பணம் கேட்குறாளா, அவ பணத்தை எதுனா கொடுத்து விடு. சும்மா எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்க? நீ பேசுற நான் பேசுறேன்ட்டு.
சரி வீடு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆனதாச்சு போனது போச்சு. 50,000 எனக்கு வேண்டாம், முழுசா 1 லட்சம் கொடுத்துருங்க எனக்கு, அது போதும்.
என்னது 1 லட்சமா?
முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஏன்டி இப்படி வாயை பொழக்கிற?
பாத்தியாம்மா 50,000 ரூபாய் கொஞ்சம் சிரிச்சு பேசுறது 1 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டை ஏத்திட்டா.
இப்ப 50,000 கேட்டு 50,000 தானே வேணாம்னு சொன்னேன், 1 லட்சம் தரமாட்டீங்களா? எங்க பணம் தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏன் எங்க அத்தை நினைச்சா எனக்கு 1 லட்சம் என்ன?
ஏமா அவ அமௌண்ட்டை ஏத்திட்டே போறா, நீ பாட்டு அமைதியா இருக்க?
போனா போட்டேன் விடுமா. 1 லட்சம் என்ன, அவங்க அப்பா கொடுத்த காசு, அவளுக்கு 10 லட்சம் கூட கொடுத்துட்டு போகலாம், விடு விடு.
பார்த்தல எங்க அத்தையை பார்த்தல, 1 லட்சம் என்ன 2 லட்சம் தருவாங்க எங்க அத்தை.
பணம் ஒண்ணுதான் ரெண்டு கண்ணுலயும் பெட்டர் மாசலாய் தெரியுதே உனக்கு.
அது ஏன் பணமாச்சே? என் அத்தையா ஃபீல் பண்ணல, உனக்கு என்னடி நோவுது? என்ன வலிக்குது உனக்கு?
அவங்க அப்பா
நீ என்ன,
பாத்தீங்களா?
பணம், அவங்க அப்பா பணம் கொடுத்து விட்டுட்டு போகலாம். அவ இப்போ காலேஜ் ஃபீஸ் கட்டணுன்ற கொடுத்து விட்டுட்டு போகலாம்.
நீங்க கொடுத்தாலும் கொடுப்பீங்க, ஆனா இவ கொடுக்க மாட்டா போல இருக்குது.
நீ எல்லாத்தையும் அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுக்கே வாரி கொடு. நாங்க எங்கன்னா காசி ராமேஸ்வரம் நாங்க போறோம்.
பாத்தீங்களா கோவத்தை? எவ்வளவு காண்டு பாரு உங்க பொண்ணுக்கு.
சரி விடு விடு. அவ
போடி அப்படியே போயிடு.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
பாத்தீங்களா அத்தை, நீங்க தந்தா தருவீங்க, உங்க பொண்ணு தருமா பாத்தியா?
தரேன்டா தங்கம், உனக்கு என்னடா, உனக்கு 2 லட்சம் தான், நான் உனக்கு 5 லட்சம் கூட நான் தரேன்டா தங்கம். உனக்கு இல்லாதது யாருக்கு நான் தரப்போகிறேன்?
அப்படின்னா அத்தை எனக்கு வந்து ஒரு 50,000 சேர்த்து கொடுக்குறீங்களா?
உனக்கு கொடுக்குறேன்டாம்மா, உனக்கு கொடுக்காத யாருக்கு கொடுக்க போகிறோம்? நீ வா, நான் நாளைக்கு எல்லாம் பேங்க்கில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் எடுத்து வைக்கிறேன், நீ வந்து வாங்கிட்டு போ.
அப்புறம் அத்தை எனக்கு வந்து ஒரு நகை எடுக்கணும், ஒரு 5 லட்சமா சேர்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்
சரிடா தங்கம், நீ வாங்கிக்கடா. நீ உனக்கு இல்லாத காசு யாருக்கு? நான் உனக்கு தாண்டா கொடுப்பேன். நான் பணம்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் மூட்டை கட்டி வைக்கிறேன், நீ வந்து நாளைக்கு வாங்கிட்டு போ.
அத்தை. ஆ
ஒன்றும் சண்டை வேணாம், அவளாண்ட ஒன்றும் சண்டை கிண்டை போடாதீங்க. நீ எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்.
என் அத்தைன்னா அத்தை தான், என் சொல்ல அத்தை.
என் தங்கம், என் தங்கம்டா, என் தங்கம்டா.
வரட்டா அத்தை?
பாய்டா, பத்திரம்.
சரி பார்த்து பார்த்து போங்க.
சண்டை நீ நாளைக்கு வாடாம்மா, நான் காசு.
சரி நீங்க பார்த்து போங்க, மேலே போங்க, நான் வரேன், நாளைக்கு வரேன்.
சரிடாம்மா.